அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் காணொளி ஒரு மிக முக்கியமான காணொளி. தமிழ்நாடு தலைமைச் செயலாளர் அவர்கள் ஒரு சுற்றறிக்கை, அதாவது அறிவுறுத்தல் அப்படின்னு சொல்லலாம், ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க அனைத்து அரசு செயலாளர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு. அந்த சுற்றறிக்கை நகல் இன்னும் நமக்கு கிடைக்கல. இருந்தாலும் என்ன அறிவிப்பு அப்படிங்கிறது குறித்து இந்த காணொலியில் விரிவாக நம்ம பார்க்கலாம். கோரிக்கை மனுக்களுக்கு 30 நாட்களில் தீர்வு காணணும், 3 நாட்களில் ஒப்புகை சீட்டு வழங்கணும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு இப்போ தான் முதன் முதலாக வெளியிடுறாங்களா அப்படின்னா இல்லை. கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் அரசாணைகளாகவும் சுற்றறிக்கைகளாகவும் அனுப்பிட்டு இருக்காங்க. அதுபோக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பும் வேற இருக்குது. 2018ஆம் ஆண்டு ஒரு தீர்ப்பு வெளியிடப்பட்டது, அந்த தீர்ப்புமே இருக்குது. அது என்ன அறிவிப்பு அப்படின்னா, இப்போ நம்ம பெரும்பாலும் அரசு அலுவலகங்களில் நம்ம மனுக்கள் கொடுக்குறோம். என்ன மாதிரியான மனுக்கள் கொடுப்போம்? கோரிக்கை மனுக்கள் கொடுப்போம், புகார் மனுக்கள் கொடுப்போம். கோரிக்கை மனுக்களில் தனிநபர் சார்ந்த மனுக்கள் இருக்கும், பொதுநல மனுக்கள் இருக்கும். புகார் மனுக்களில் அரசு அலுவலர்கள் மீது நம்ம அவங்களுடைய பணியை சரியாக செய்யலை அப்படின்னா அது தொடர்பான புகார் மனுக்களை கொடுக்குறோம். இந்த இரண்டு விதமான புகார்களை நீங்கள் எந்த அரசு அலுவலகத்துக்கு அனுப்புனாலும் சரி, அந்த மனுக்களை எப்படி கையாள்வது அப்படின்னு ஒரு அரசாணை, சுற்றறிக்கை, நீதிமன்ற தீர்ப்புகள் இது எல்லாமே இருக்குது. ஆனால் இது எந்த அலுவலகத்திலையுமே முறையாக பின்பற்றப்படவில்லை அப்படிங்கிறது தான் மனுதாரர்களுடைய தொடர் புகார்கள். இந்த தொடர் புகார்கள் யாருக்கு போகுது அப்படின்னா, தமிழ்நாடு அரசின் தலைமை செயலாளர் அவர்களுக்கும், மனிதவள மேலாண்மைத்துறை அரசு செயலாளர் அவர்களுக்கும், பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை அரசு செயலாளர் அவர்களுக்கும் தொடர்ந்து இது போன்ற புகார்கள் போய்கிட்டே இருக்குது. ஏன் போகுது அப்படின்னா, அரசு அலுவலகம் இயங்குவதற்கென்று ஒரு நடைமுறை இருக்குது. கோரிக்கை மனுக்களுக்கு எவ்வாறு தீர்வு காணுவது அப்படிங்கிற சில விதிமுறைகள் நடைமுறையில் இருக்குது. அது முறையாக பின்பற்றப்படாததுனால தான் இந்த உத்தரவை மீண்டும் பிறப்பிச்சிருக்காங்க. மனுக்கள் என்பது வெறும் காகிதம் அல்ல, அது ஒரு மனிதனின் லட்சியம், வாழ்க்கை, கனவு. அதை நிறைவேற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு உள்ளது அப்படின்னு நான் சொல்லலை, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவங்க சொல்லியிருக்காங்க. எங்கே சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மக்களுடன் முதல்வர் அப்படின்னு ஒரு இணையதளம், ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. அதற்கென்று ஒரு இணையதளம் உருவாக்கப்பட்டது. அந்த இணையதளத்தில் முகப்பிலேயே இந்த வரிகள் தான் இடம்பெற்றிருக்கும். இப்போ சமீப காலமாக அந்த முகவரி மாற்றப்பட்டதுனால அந்த முகப்பில் இப்போ இல்லை. ஆனால் கடந்த 10 நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் இது இப்படி தான் இருந்தது. ஒரு மனு ஒருத்தர் கொடுக்குறாரு அப்படின்னா அதை உரிய நாட்களுக்குள் நடவடிக்கை எடுத்து தீர்த்து கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு அரசு அலுவலருடைய கடமையாக இருக்குது. ஆனால் அந்த கடமை சரியாக பின்பற்றப்படுகிறதா அப்படின்னா பின்பற்றப்படவில்லை அப்படிங்கிறதான் நம்ம நிதர்சனமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நம்ம பெரும்பாலும் என்ன மாதிரியான மனுக்களை நம்ம கொடுக்க போகிறோம்? ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை உணவு, உடை, உறைவிடம். உணவும் உடையும் அவன் சம்பாரிச்சுக்கிறோம். ஒரு உறைவிடம், அதுவும் வந்து ஒரு நல்ல வேலையில் இருந்தாங்கன்னா உறைவிடமும் அவங்க கட்டிக்கிறலாம். சரி, ஒரு அவங்களால சொந்த பணம் போட்டு ஒரு வீடு கட்ட முடியுது, இல்லை அப்படின்னா வாடகை வீட்டில் குடியிருக்கிறாங்க. சரி, அவங்க வசிக்கக்கூடிய பகுதியில் அடிப்படை வசதிகள், கழிவுநீர் கால்வாய், கழிப்பறை வசதி, முறையான குடிநீர் இணைப்பு, சாலை வசதி, தெருவிளக்கு வசதி, இது போன்ற வசதிகள் அடிப்படை வசதிகள் தான். நம்ம வந்து பெரிய அளவில் எல்லா திட்டங்கள் வேணும் அப்படின்னு நம்ம கேட்கல, வெறும் அடிப்படை வசதிகள். அதனால அதுக்கு பேரே அடிப்படை வசதிகள்னு வச்சுருக்காங்க. இதெல்லாம் கட்டாயம் உள்ளாட்சி அமைப்புகளால் இந்த அடிப்படை வசதிகள் எல்லாமே நிறைவேற்றி கொடுத்துருக்கணும். ஆனால் இது நிறைவேற்றப்படாத பட்சத்தில் இது சம்பந்தமாக தொடர் கோரிக்கை மனுக்களும் புகார் மனுக்களும் நம்ம வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது. அது போக தனிநபர்கள் பிரச்சனையாக இப்போ ஒருத்தருக்கு பட்டா வேணும், பல வருடங்களாக ஒரு வீட்டில் குடியிருந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பட்டா இல்லை, பட்டா வேணும். பட்டா வந்து அப்பா பேரில் இருக்கும், பெயர் மாற்றம் செய்யணும். இல்லை பட்டாவில் சில திருத்தங்கள் இருக்கும், தவறுகள் இருக்கும், அதை திருத்துறதுக்கான மனுக்களாக கூட இருக்கலாம். இல்லைன்னா நலத்திட்ட உதவிகள், ஏதாவது முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை, இது போன்ற நலத்திட்ட உதவிகள். இல்லைன்னா சேவைகள், குடும்ப அட்டை வேணும், இல்லைன்னா நலவாரிய உறுப்பினராக பதிவு பண்ணணும், வருவாய்த்துறை தொடர்பான பல சேவைகள் இருக்குது. இதுக்கு தான் வந்து நம்ம வந்து மனு கொடுக்க போகிறோம். இப்போ ஒவ்வொரு உள்ளாட்சி, நம்ம இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளில் ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, இது இந்த அமைப்பில் தான் உள்ளாட்சி நிர்வாகங்கள் இயங்கிட்டு இருக்குது. ஊராட்சியாக இருந்ததுன்னா ஊராட்சி மன்ற அலுவலகம் தான் முழு பொறுப்பு. ஊராட்சி மன்ற தலைவரும் ஊராட்சி செயலரும் தான் அந்த ஊராட்சியில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்கான பொறுப்பும் கடமையும் அவங்ககிட்ட தான் இருக்குது. அதற்கு அடுத்த படிநிலை வந்து வட்டார வளர்ச்சி அலுவலகம். வட்டார வளர்ச்சி அலுவலர் தான் இவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்தபடியாக அவர் வந்து அதை கண்காணிக்கணும். அவரும் அதை நடைமுறைப்படுத்தலை அப்படின்னா அடுத்த கட்டமாக ஊராட்சிகளினுடைய உதவி இயக்குனர் இருக்காங்க, மாவட்டத்துக்கு ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்க கண்காணிக்கணும். அதுவும் இல்லை அப்படின்னா இறுதியாக நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட முறையிட வேண்டியது இருக்குது. இதே போல் பேரூராட்சிகளாக இருந்தால் பேரூராட்சி தலைவர் மற்றும் செயல் அலுவலர் அவங்க நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா மண்டல உதவி இயக்குனர், பேரூராட்சிகளோட மண்டல உதவி இயக்குனர் அவர் நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர். இப்போ இதே மாதிரி நகராட்சி, நகராட்சி ஆணையாளர், நகர்மன்ற தலைவர். அதே மாதிரி மாநகராட்சி, மாநகராட்சி மேயர், மாநகராட்சி ஆணையாளர், இவங்க நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா அடுத்த கட்டத்துக்கு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நம்ம மனு செய்யலாம். இதுதான் நடைமுறை. இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய கோரிக்கை மனுக்களுக்கு என்னென்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அரசு வந்து ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. 2015லேருந்து அரசாணைகளும் சுற்றறிக்கைகளும் அனுப்பிட்டு இருக்காங்க. இறுதியாக வெளியிடப்பட்ட அரசாணை மற்றும் சுற்றறிக்கை என்ன என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கை தேவை அப்படிங்கிறதையும் நம்ம இந்த காணொலியில் பார்ப்போம். அரசு அலுவலகங்களில் பெறப்படும் மனுக்கள், குறைதீர் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான நடைமுறைகள் மற்றும் அறிவுறுத்தல்கள் தொடர்பாக பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை கடந்த 2018ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட அரசாணை வந்து இதுதான்.
அதுக்கு முன்னாடியே 2015ஆம் ஆண்டு ஒரு அரசாணை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அரசாணை நிலை எண் 99. அதுலேயும் வந்து குறைதீர் மனுக்கள் வந்து எப்படி கையாளணும் அப்படின்னு பதில் கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பார்க்கலாம். எந்த அரசு அலுவலகத்தினாலும் சரி, அது வந்து நீங்கள் பதிவு தபாலில் அனுப்புனாலும் சரி, நேரில் கொண்டு போய் கொடுத்தாலும் சரி, மின்னஞ்சல் மூலமாக அனுப்பக்கூடிய கோரிக்கை மற்றும் புகார் மனுக்கள் எல்லாத்துக்குமே ஒரே நடைமுறை தான். முதல் நடைமுறை என்ன அப்படின்னா, குறை களைவு மனு பெறப்பட்ட நாளிலிருந்து 3 நாட்களுக்குள் மனுவை பெற்றுக்கொண்டதற்கான ஒப்புகை உடனடியாக அனுப்பப்பட வேண்டும். நம்ம பதிவு தபாலில் அனுப்பும்போது மட்டும்தான் நமக்கு வந்து பெரும்பாலான அலுவலகங்களில் பதில் கொடுக்குறாங்க. அதுவும் பல நேரங்களில் பதில் கொடுக்கறது இல்லை. ஒப்புகை சீட்டு கட்டாயம் கொடுக்கணும். நீங்கள் நேரில் போய் கொடுத்தாலுமே எந்த அலுவலகத்துலேயுமே ஒப்புகை சீட்டு கொடுக்கறதே கிடையாது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மட்டும்தான் ஒப்புகை சீட்டு கொடுக்குறாங்க. அதுபோக முகாம்கள் நடந்துச்சுன்னா அந்த முகாம்களில் ஒப்புகை சீட்டு கொடுக்குறாங்க. மற்றபடி நம்ம அனுப்பக்கூடிய மனுக்களுக்கு ஒப்புகை சீட்டே கொடுக்கறதில்ல. ஆனால் கட்டாயம் கொடுக்கணும். நேரில் போய் கொடுத்தாலும் ஒப்புகை சீட்டு கொடுக்கணும், மின்னஞ்சல் அனுப்புனாலும் ஒப்புகை சீட்டு கொடுக்கணும், பதிவு தபால் அனுப்புனாலும் ஒப்புகை சீட்டு கொடுக்கணும். நம்ம வந்து அக்னாலஜ்மெண்ட் கார்டு வச்சு அனுப்ப வேண்டிய அவசியம் வராது நமக்கு. ரெண்டாவது, குறைகளைவு மனு பெறப்பட்ட நாளிலிருந்து அதிகபட்சமாக ஒரு மாதத்திற்குள் குறை களையப்பட வேண்டும். அதிகபட்சம் ஒரு மாதம்தான், 30 நாட்களுக்குள்ளே அந்த மனு மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும். குறைகளைவு மனுக்களை வழங்கிய குடிமக்கள் அரசு துறைகளை அணுகும்போது அவர்களது குறைகளைவு மனுவின் மீதான நடவடிக்கை தொடர்பான நிலையினை அவர்களிடம் தெரிவித்தல் வேண்டும். இப்போ நம்ம மனு கொடுத்துட்டோம், 30 நாளில் நமக்கு வந்து எந்த பதிலும் வரல. நம்ம வந்து நேரில் போய் அந்த அரசு அலுவலகத்தில் நான் இந்த தேதியில் மனு கொடுத்துருக்கேன், என்னுடைய மனுவினுடைய நிலை என்ன அப்படின்னு கேட்டாலும் அரசு அலுவலர்கள் அந்த மனு சம்பந்தமான நடவடிக்கை என்ன எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத மனுதாரருக்கு தெரியப்படுத்த வேண்டும். வெறும் வாய்மொழியாக மட்டுமில்லாமல் எழுத்துப்பூர்வமாகவே மனுதாரருக்கு வந்து தெரிவிக்க வேண்டும். ஏதேனும் காரணங்களால் மனுவை இறுதி செய்ய கூடுதல் கால அளவு தேவைப்படுகிற நேர்வில் குறைகளவு மனு அளித்த நபரிடம் மனுவை இறுதி செய்வதற்கான நீட்டிக்கப்பட்ட கால அளவு குறித்து எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்கப்பட வேண்டும். இப்போ ஒரு சில பிரச்சனைகள் வந்து எளிதாக தீர்க்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கும். அதற்கு 30 நாட்கள் வந்து போதுமானது. அதிகபட்சம் 90 நாட்கள் இல்லை 100 நாட்கள் கூட ஒரு சில மனுக்களுக்கு தேவைப்படும். அப்படிப்பட்ட நேர்வுகளில் பெரும்பாலும் 30 நாட்களுக்குள்ளே தீர்வு கொடுத்துடணும். தீர்வு கொடுக்க முடியாத பட்சத்தில் அந்த மனுக்களுக்கு நடவடிக்கை எடுக்க எவ்வளவு காலதாமதம் ஆகும் அப்படிங்கிற ஒரு உத்தேசமான ஒரு குறிப்பையும் வந்து மனுதாரருக்கு எழுத்துப்பூர்வமாக கொடுக்க வேண்டும். இப்போ மனுதாரரின் கோரிக்கையை ஏற்க இயலாத நேர்வில் அதற்குரிய காரணத்துடன் கூடிய பதிலை பாதிக்கப்பட்ட குடிமகனிடம் வரையறுக்கப்பட்ட கால அளவான ஒரு மாதத்திற்குள் தெரிவிக்கலாம். இப்போ மனு நம்ம கொடுக்குறோம்னா ரெண்டே நடைமுறை தான். மனுவை ஏற்கணும், இல்லை மனுவை நிராகரிக்கணும். மனு ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அதன் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் கொடுக்கணும். மனுவை நிராகரித்தாங்கன்னா அதற்கான என்ன காரணமோ அந்த காரணத்தை எழுத்துப்பூர்வமாக மனுதாரருக்கு தெரிவிக்க வேண்டும். இது வந்து 2018ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட அரசாணை. இந்த அரசாணையை வந்து எந்த அலுவலகத்திலையுமே மதிக்கலை. அதனால் 2021ஆம் ஆண்டு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க.
இப்போ பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை 2021ஆம் ஆண்டு ஒரு அனைத்து அரசு செயலாளர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் எல்லாத்துக்குமே அரசு அலுவலகத்துக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. இதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, கடந்த 2006ஆம் ஆண்டு ஒரு அரசாணை, 2013இல் ஒரு அரசாணை, 14இல் ஒரு அரசாணை, 15இல் ஒரு அரசாணை, 18இல் ஒரு அரசாணை, 2021இல் அரசு சிறப்பு வழக்கறிஞர் அவர்களிடமிருந்து கூட ஒரு கடிதம் வந்து இது தொடர்பாக வெளியிட்டிருக்காங்க. அரசாணையில் அரசு அலுவலகங்களில் நேரடியாக மற்றும் மின்னஞ்சல் வாயிலாக பெறப்படும் குறைகளவு மனுக்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக பின்பற்ற வேண்டிய நடைமுறைகளான 3 நாட்களுக்குள் மனுவை பெற்றுக்கொண்டதற்கான ஒப்புகையை வழங்க வேண்டும் உள்ளிட்ட அறிவுறுத்தல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இருப்பினும் அவ்வறிவுறுத்தல்களை கடைபிடித்தலில் குறை நேர்வதால் பொதுமக்கள் நீதிமன்றங்களை நாடுவதாகவும், எனவே அறிவுறுத்தல்களை தவறாது கடைபிடிக்க அரசு அலுவலர்களை வலியுறுத்துமாறும் பார்வை 7இல் கண்ட கடிதத்தில் அரசு சிறப்பு வழக்குரைஞர் கேட்டுக்கொண்டுள்ளார். எனவே பார்வையில் கண்ட ஆணைகள் அறிவுறுத்தல்களை அனைத்து அரசு அலுவலகங்களும் முறையாக கடைபிடிக்க வேண்டுமென அனைத்து துறை செயலாளர்களும் கேட்டுக்கொள்ளப்படுவதோடு தமது நிர்வாகத்தின் கீழுள்ள சார்நிலை அலுவலகங்களுக்கு உரிய அறிவுறுத்தல்கள் வழங்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தொடர்ந்து இது போன்ற பரிந்துரைகள் அறிவுரைகளை வழங்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு அரசு அலுவலகத்திலையும் அரசு அலுவலர்கள் இந்த சுற்றறிக்கையவோ அரசாணையவோ ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் வெறும் பரிந்துரை சுற்றறிக்கை அனுப்பாமல் தமிழ்நாடு அரசு, அரசு செயலாளர் அவர்கள் இதற்கு உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். நம்ம வந்து கீழ்நிலை அலுவலகங்களுக்கு மனு கொடுக்குறோம், 30 நாளில் பதில் கொடுக்கல, உரிய சம்மந்தப்பட்ட அலுவலருக்கு ஒரு முறை மேல்முறையீடு கொடுக்கலாம், இல்லைனா அதே அலுவலகத்துக்கு நினைவூட்டல் கொடுக்கலாம். கிட்டத்தட்ட 90 நாட்களுக்குள்ளே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா அதற்கென்று ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை அரசு அலுவலகங்கள், அரசு செயலாளர் அவர்கள் உருவாக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட அரசு அலுவலர் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதற்கான உத்தரவை பிறப்பிக்கணும். அறிவுறுத்தல்களும் வெறும் பரிந்துரைகளுமே இங்கே வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா எந்த ஒரு அரசு அலுவலரும் அதை மதிக்க மாட்டார்கள். அதனால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று அனைத்து மனுதாரர்கள் சார்பாகவும் சமூக ஆர்வலர்கள் சார்பாகவும் மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக தமிழ்நாடு அரசுக்கு இந்த கோரிக்கையை வைக்கிறோம். இப்போ இந்த காணொலியில் நம்ம வந்து இன்றைய அரசு செயலாளர் அவர்களுடைய அறிவுறுத்தலை நம்ம பார்த்தோம். அரசு அலுவலகங்களில் வழங்கக்கூடிய மனுக்களுக்கு நடவடிக்கை எவ்வாறு எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு, நம்முடைய கோரிக்கை மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க நாம் என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்ளணும். ஒரு அரசு அறிவிப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா உடனே நடவடிக்கை எடுத்திருக்க மாட்டாங்க. அதற்கு நம்முடைய கோரிக்கை மனுக்களை எவ்வாறு வெற்றி பெற செய்வது அப்படின்னு இதுவரைக்கும் நம்ம என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்கோம், அது எந்த அளவு வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தனியாக நம்ம ஒரு காணொலியில், இதற்கு அடுத்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். இப்போ அரசு வந்து அரசு அலுவலகங்களில் வழங்கக்கூடிய மனுக்கள் மீது என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும், எத்தனை நாள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான வழிமுறைகளை ஒரு அரசாணையாகவும் சுற்றறிக்கையாகவும் இப்போ நம்ம பார்த்தோம். இப்போ இது வந்து நடைமுறையில் இல்லை, பல அலுவலர்கள் வந்து இதை பின்பற்றலை. அப்போ தொடர்ந்து மனுக்கள் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கே போகுது. நம்ம வந்து ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை மக்கள் குறைதீர் நாள் அப்படின்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் குறைதீர் முகாம் நடக்கும். அந்த முகாமினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு மனுவை கொடுக்குறோம், அதன் மீது நடவடிக்கை எடுக்காத பட்சத்துக்கு நம்ம வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் போய் மனு கொடுக்குறோம். அங்கே நிலைமை என்னவாக இருக்குது அப்படின்னா, சம்மந்தப்பட்ட அதே அலுவலகத்தை தான் திரும்ப அனுப்புகிறாங்க. அப்போ இங்கே நடவடிக்கை எடுக்க வேண்டியது யாருன்னா கீழ்நிலை அலுவலகம் தான். ஊராட்சி மன்ற அலுவலகம், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிகள்லேயே இந்த அடிப்படை வசதிகள் தொடர்பான நடவடிக்கை பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கப்பட்டுருச்சு அப்படின்னா நம்ம வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. அதே போல் வருவாய்த்துறை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை அந்த சம்மந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம் நடவடிக்கை எடுத்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. இப்படி இவங்க அறிவுறுத்தல் வழங்குறதுக்கு பதிலாக ஒவ்வொரு வாரமும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகங்களில் மக்கள் குறைதீர் முகாம்கள் நடத்துறதுக்கு பதிலாக ஏற்கனவே என்னென்ன மனுக்கள்லாம் வந்திருக்கு, அந்த மனுக்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத வாரம் ஒரு முறையோ மாதம் ஒரு முறையோ ஆய்வு செஞ்சாலே போதும். அது போன்ற ஆய்வுகள் இனிமேலாவது நடத்தப்பட வேண்டும். மனுக்களுக்கான உரிய தீர்வுகள் உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்று மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.